தண்ணீர் மாநாடு எதற்காக பல்வேறு விமர்சனங்கள் நம்மிடத்தில் இந்த சமூக வலைதளங்கள் எழுப்புவது உலகத்தில் முதல் முதலாக தண்ணீருக்கான புரட்சியை நாடு ஏற்படுத்தியது அதன் பிறகு உலகத்திலே முதல் முதலாக நடத்துகின்றது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் ஏனென்றால் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் அனைத்து அரசியல் என்று பேசிக் கொண்டிருக்கிறது எல்லோரும் போல நாங்களும் பிற போக்கும் எல்லா உயிருக்கும் என்று பேரழிவு வைத்துவிட்டு கூட்டி வைத்து கொலை செய்கின்ற கூட்டம் இதுவல்ல இது ஒட்டுமொத்தமான அனைத்து உயிர்களுக்குமாக அரசியல் செய்யக்கூடிய கூட்டம் இது நாம் தமிழர் கட்சி கூட்டம் அன்பிற்கு ஒருவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு ஒளிவியா என்கின்ற நாடு இருக்கிறது அந்த நாடு கிட்டத்தட்ட இரண்டரை கோடி டாலர் உலக வங்கியிடம் கடன் வாங்குகிறது அதற்காக உலக வங்கியிடம் கொடுக்கப்பட்டது என்ன தெரியுமா தண்ணீரை தனியார் மயமாக்குவதற்காக ஒப்பந்தமிடப்படுகிறது அதனுடைய விளைவு அன்றைக்கு சர்வசாதாரமாக இருந்திருக்கலாம் ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு அமெரிக்காவை சேர்ந்த பெக்டல் என்கிற நிறுவனம் நாற்பது ஆண்டுகளுக்கு குத்தகை எடுக்கிறது தண்ணீரை என்ன ஆனது தெரியுமா ஆற்றங்கரையில் தண்ணீர் எடுக்க சென்றவர்கள் மீது ராணுவத்தை வைத்து துப்பாக்கி சூடு நடத்தியது இங்கு தூத்துக்குடியில் நடத்தப்பட்டது போல தனியார் நிறுவனத்திற்காக தண்ணி எடுத்துக் கொள்ளலாம் என்று குளம்பக்கம் போகும்போது அங்கும் அடித்து விரட்டப்பட்டார்கள் சரி மழை பெய்கிறது அந்த மழையில் இருக்கின்ற தண்ணியை சேமித்து நாம் குடித்துக் கொள்ளலாம் என்கின்ற நிலை வந்த பொழுது வீடு பூந்து அதே ராணுவம் கைது செய்தது அடித்தது மக்களை சுட்டுக் கொண்டது இதனுடைய தொடர்ச்சியாக பதினேழு வயது சிறுவன் அந்த போராட்ட களத்திலே சாலையிலே நடந்து கொண்டிருந்தவன் மீது துப்பாக்கி சூடு நடத்திய பொழுது அந்த நாட்டு மக்கள் முயற்சி செய்தார்கள் தண்ணீருக்கான புரட்சி நாம் முன்னெடுத்தே ஆக வேண்டுமெண்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அடித்து விரட்டப்பட்டது அந்த பக்டர் எங்கிட்ட நிறுவனம் அமெரிக்காவை சேர்ந்த நிறுவனம் பொலிவியாவிலிருந்து அடித்து விரட்டப்பட்டது இது நாம் வாழும் காலத்திலே நடந்தது நாம் நாவல் என்கின்ற கதைகள் மூலம் நடக்கதோ நடக்கலையோ புத்தகங்களை படித்திருப்போம் ஆனால் தண்ணீருக்கான ஒரு புரட்சி இந்த மண்ணில் நடைபெற்றுக்கின்றால் நாம் வாழும் காலத்தில் நடைபெற்றுக்கொண்டு அங்கே கிளட்டியவன் பொலிவியாவில் கிளட்டிய பைப்பை தூக்கி கொண்டு திருப்பூர் மாநகரத்தில் இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல கொண்டு வந்து தனியார் மயமாக்குதல் என்கிற பெயரே தண்ணீருக்கான விலையை விற்பதற்காக வந்தான் இன்றும் அது இருக்கிறது கடைசியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே ஈரோடு அருகாமையில் உள்ள சென்னிமலையிலே அண்ணன் சீமானவர்கள் ஒரு பரப்புரை கூட்டத்தில் சென்றிருந்தார் சென்னிமலை அருகாமையில் அந்த கூட்டத்திலே பேசுவதற்காக ஒரு முதியவர் ஒரு போத்தலை வைத்தார் நான் நினைத்தேன் அது பாமாயில் அல்லது செக்கிலாட்டிய எண்ணெய் கொடுக்கிறார் என்று போல அண்ணன் அவர்கள் மேடைய பேசும்போது தான் தெரிந்தது அந்த இருப்பது என்று நினைக்கிறேன் முப்பது சுற்றளவு முப்பது கிலோமீட்டர் சுற்றளவில் அந்த சென்னிமலை பகுதியில் தண்ணீரை பயன்படுத்த முடியாது என்ற நிலை உருவாகி இருக்கிறது தண்ணீர் நஞ்சாவதற்கு யார் காரணம் அன்பிற்கிடைய மக்களை நாம் தான் காரணம் இன்றைக்கு குடிப்பதற்கு நூறு கோடி மக்களுக்கு தான் தண்ணீர் இருக்கின்ற ஆய்வறிஞர்கள் சொல்கிறார்கள் நிலாவுக்கு செல்லலாம் என்று நீங்கள் பேசுகிறீர்கள் சிந்திக்கிறீர்கள் ஆய்வறிஞர்கள் சொல்கிறார்கள் அன்பிற்குரிய மக்களே நூறு கோடி மக்களுக்கு மட்டும் தான் தண்ணீர் குடிக்க முடியும் என்ற நிலை இருக்கிற பொழுது அதை அதிகப்படுத்துவதற்கான வேலை வாய்ப்புகளோ அதை அதிகப்படுத்துவதற்கான திட்டங்களோ இந்த அரசிடம் இல்லை அதாவது மக்கும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு என்று இருக்கக்கூடிய நெகிழித்தாள் அதை கூட மறுசுழற்சி செய்ய முடியாத தான் இந்தியா என்கின்ற நாடு இருக்கிறது இன்னும் ஆண்டுகளில் திட்டமிடலை அரசு செய்திருக்கிறது காடுகளில் யானை வந்து விட்டது பூனை வந்து விட்டது புலி வந்து விட்டது சிறுத்தைகள் ஊருக்குள்ளே விட்டது என்று நீங்கள் பேசுகிறீர்கள் காட்டுக்குள் வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு உயிரினங்கள் எப்படி உங்க ஊருக்குள்ள வந்துச்சு வந்துச்சுன்னா யானை போகக்கூடிய வழியில நீ வீட்டை வீட்டை நீ கட்டிட்டு மக்களே அது தண்ணீரை தேடி வந்தது காட்டுக்குள்ள தண்ணீர் இல்ல தண்ணீரை தேடி தடம் பாய்ந்து போகும் பொழுது என் வீட்டுக்குள்ளே நுழைந்தது என்று அதன் மீது டயரை கொளுத்தி நீ கொலை செய்கிறாய் ஒரு ஏனை செத்தால் எந்த நிலை உங்களுக்கு காடு அளிக்கப்படும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் இது இன்றைக்கு மட்டுமல்ல இன்றைக்கு காடு அளிக்கப்படுகிறது மலைவளம் அளிக்கப்படுகிறது காட்டிற்கும் ஆற்றிற்கும் மலைகளுக்கும் போடுகிறார் பேசுகின்ற கூட்டங்களுக்கு இறுதியாக சொல்கிறேன் அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் செய்யக்கூடியது தமிழ் தேசத்தை வேலைநடத்திக் கொண்ட அண்ணன் சீமானவர்கள் மட்டும்தான் மட்டும்தான் வரலாற்று உங்களுக்கான எனக்கான அரசியலை இந்த மண்ணில் எங்கள் அண்ணன் சீமானவர்கள் செய்யவில்லை நாம் தமிழ் கட்சி அரசியலும் செய்யவில்லை அனைத்து உயிர்களுக்குமானது உனக்கானதல்ல உன் பிள்ளைகளுக்கானது செய்து கொண்டிருக்கிறது இந்த நாம் தமிழர் கட்சியின் அரசியல் அடுத்து கடலுக்கான மாநாடு போடுகிறோம் கடலை சார்ந்த பிரச்சனைகளை பேசுகிறோம் பேசுவோம் நீ ஆயிரம் விமர்சனங்களை அள்ளி ஏறி ஆனால் உங்களை அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கான அரசியலை செய்வது இந்த நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் என்று சொல்லி விடைவெளியை நன்றி வணக்கம் நாம் தமிழர்